ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. ASTRO Selva Salem. நண்பர்களே, நம்முடைய பயிற்சி வகுப்பிற்கான விளக்கங்களை ஒரு பதிவில் உங்களுக்கு சொன்னால் டீட்டெயில்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இது ஒரு சிறிய விளக்கப்பதிவு. அதாவது ஸ்ரீ விசுவாவசு வருடம் தை மாதம் கலியுகாதி 5127, சாலிவாகன வருடம் 1947, ஆங்கில வருடம் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி 2026ஆம் வருடம், பசலை வருடம் 1435, கொல்லம் வருடம் 1201, உத்தராயண காலம் ஹேமந்த ருது மகர மாதம் ஆகிய அன்று ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி திதி, பூசம் நட்சத்திரம், பிரீத்தி நாமயோகம், பத்திரை கரணம், சித்த யோகம் கூடிய அருள்மிகு வள்ளல் பெருமான் அவர்களின் ஜோதி தரிசனம் நிறைந்த நன்னாளில் நமது பாரம்பரிய ஜோதிட பயிற்சி துவக்கம் பட உள்ளது. ஒளிரும் ஜோதிஷம் ஜோதிட ஞான அச்சரம் என்ற தலைப்பிலே நமது வகுப்புகள் துவங்கப்படுகின்றன. நமது பயிற்சி வகுப்பிற்கான புத்தகங்கள் இந்த அடிப்படையிலேயே அமைக்கப்பட்டு உள்ளது. அதாவது ஒளிரும் ஜோதிஷம் ஜோதிட ஞான அச்சரம், இது பாகம் 1, 2, 3, 4 என்ற 4 புத்தகங்களாக வடிவமைக்கப்பட்டு இருக்கிறது. இது கூகுள் மீட் ஆன்லைன் வகுப்புகள் மூலமாக நாம் பாடம் எடுப்பதற்கான திட்டங்கள் இருக்கிறது. இதற்கான பயிற்சிக்கான கால நேரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை 3 மணி நேரம் இந்த வகுப்புகள் நடத்தப்படும். பயிற்சி வகுப்புகளுக்கான புத்தகங்கள் 4 எண்ணிக்கை தயாராக உங்களுக்காக ஒரு மாணவர்களுக்கு எந்த விதத்தில் வடிவமைக்க வேண்டுமோ அந்த வகையிலே சிரமேற்கொண்டு வடிவமைத்து உள்ளேன். இது பகுதி பகுதியாக சிலபஸ், அதாவது ஒவ்வொரு வாரத்திற்கும் அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று வகுப்பெடுப்பதற்கான என்னென்ன சப்ஜெக்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு புத்தகத்திலும் சரி, வகுப்பு ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே இது எல்லாருக்குமே அந்த சிலபஸை நான் பிடிஎஃபாகவும் அனுப்பிச்சிருவேன். பயிற்சிக்கான கட்டணம் அப்படிங்கிறது மாதம் 500 ரூபாய். இதில் ஆரம்பத்தில் நம்ம ஒரு வாரத்தில் கிளாஸ் எடுக்கும்போது அடிப்படை போகும்போது ஒரு வாரம் 2 வாரம் அப்படியே ஒரு 3 மணி நேரத்தில் முடித்தாலும் பாடம் செல்ல செல்ல அநேக நுணுக்கங்கள், அநேக சூட்சமங்கள் அப்படியே அதிகப்படியாக எண்ணிக்கையில் ஏறும் பொழுது நம்ம அந்த 3 மணி நேரத்தில் கண்டிப்பாக முடிக்க முடியாது. ஆகவே அந்த வாரத்தின் மத்தியம காலம், அதாவது மத்தியம நாள் என்று சொல்லக்கூடிய புதன் அல்லது வியாழக்கிழமைகளில் மாலை நேரத்தில் ஒரு நாளோ அல்லது 2 நாட்களுக்கு தேவையின் அடிப்படையில், அதாவது அந்த சிலபஸை முடிக்கிறதுக்காக நான் ஆட் ஆன் பண்ணிக்குவேன். எத்தனை வகுப்புகளை ஆட் ஆன் பண்ணாலும் கட்டணம் என்பது அதே தான். அதற்காக இந்த கட்டணத்தில் எந்த மாற்றமும் கிடையாது. இன்கேஸ் 6 மாத காலத்திற்கு பிறகு உச்சக்கட்டமாக பலன் சொல்லக்கூடிய வகுப்புகளை எடுக்கும் பொழுது நம்முடைய ஆய்வு தன்மைகள், நம்முடைய ஆராய்ச்சி சார்ந்த விளக்கங்கள் அனைத்தையுமே நான் வெளிப்படுத்தும் பொழுது கண்டிப்பாக 3 மணி நேரத்தில் அந்தந்த சிலபஸ்ஸு கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆகவே 2 நாள் 3 நாள் கூட வகுப்பு மத்தியம நாட்களில் எடுக்கிறதுக்கான சாத்தியங்கள் இருக்கும். அதனால் அது யாருக்குமே டிஸ்டர்பன்ஸ் இல்லாத மாலை 8 மணிக்கு மேலே, ஏன்னா பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் இன்றைக்கு பகலில் பணிக்கு செல்பவர்கள் இருக்கிறாங்க, இல்லத்தரசிகள் அப்படிங்கும்போது அவர்களுக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்கும். ஸோ அதெல்லாமே முடிச்சுட்டு குழந்தைகளுக்கு டியூஷன் இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் எல்லாமே முடிச்சுட்டு ஒரு 8 மணிக்கு மேலே தான் எல்லாருமே கொஞ்சம் ரிஃப்ரெஷ் ஆவாங்க. ஆகையினால் 8 மணிக்கு மேலே ஒரு 9:30 வரைக்கும் ஒரு 1.5 மணி நேரம் தேவைப்பட்டால் அந்த வாரத்தின் நடுப்பகுதியில் ஒரு நாளோ அல்லது 2 நாட்களோ, தேவை என்றால் 3 நாட்கள் கூட அந்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை தொட்ட அந்த பாடத்தை தொடர்ச்சியாக கண்டினியூ பண்ணி ஃபினிஷ் பண்ணுற மாதிரி வரும். இது ஆரம்பத்தில் இல்லைங்க, உங்களுக்கு ஃபண்டமெண்டல்ஸ்லாம் அப்படியே நெருங்க நெருங்கி அப்புறம் பலனுக்கான ஃபோக்கஸ் போகும்போது நிறையா விஷயங்களை உங்களுக்கு சொல்கிற மாதிரி வரும். அப்போ அந்த 3 மணி நேரம் கண்டிப்பாக பத்தாது. அப்போது வந்து நம்ம வந்து ஆட் ஆன் வந்து நிறைய கிளாஸில் வந்து நம்ம உங்களுக்கு அறிவிப்புகள் கூறப்படும். எத்தனை மாணவர்கள் இணைகிறார்களோ அனைவரையுமே ஒரு வாட்ஸ்அப் குழுவாக நான் உருவாக்க போகிறேன். நம்முடைய அனைத்து தகவல்களும் அந்த குழுவின் மூலமாக வெளிப்படுத்தப்படும். அதே போல் ஒவ்வொரு வகுப்பிலும் நான் வகுப்பெடுப்பதற்கு அதற்கு சப்போர்ட்டிங் PDF நான் புத்தகத்தில் எல்லாமே கொடுத்துட்டேன், அதில் வந்து ஒரு டவுட்டும் கிடையாது. வகுப்பில் என்னென்ன சொல்கிறேனோ அதற்கு சப்போர்ட்டிங்கான ஸ்டெப் பை ஸ்டெப் விஷயங்கள் எல்லாமே புத்தகத்தில் நான் ரொம்ப கண்காணிப்போடு கவனத்தோடு அந்த புத்தகத்தை உருவாக்கியிருக்கேன் 4மே. ஸோ அதனால் எல்லாமே புத்தகத்தில் இல்லாதது பெருசாக இருக்காது. ஆனாலும் அடிஷ்னலாக அப்போதைக்கு நமக்கு ஏதாவது ஒரு ஆய்வின் வெளிப்பாடு, திடீர்னு என்னுடைய சிந்தனையில் வரக்கூடிய என்னுடைய ஆய்வுகளின் வெளிப்பாட்டில் ஒரு விஷயம் வருது அப்படின்னா அதற்கான பேட்டர்ன், டெம்ப்ளேட், படிவங்கள் இவையெல்லாம் ஏதாவது நான் ரெடி பண்ணுறேன் அப்படின்னா அவைகள் உங்களுக்கு PDF வடிவத்திலேயே நம்முடைய குரூப்பில் வந்து பதிவிடப்படும். நீங்கள் அதை அப்படியே டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உதாரணமாக ஜாதக கணிதம் செய்வதற்கான ஃபார்மேட் 2 உருவாக்கியிருக்கேன்.
இப்போ தான் அதுக்காக இந்த வகுப்புக்காக உருவாக்கியிருக்கேன். அதாவது எளிமையாக அந்த ஃபார்மேட்டை நீங்கள் ஃபில்அப் பண்ணிட்டு வந்தீங்களா எளிமையாக ஜாதகத்திற்கான கணிதத்தை போட்டுடலாம். ஸோ அது போன்ற ஃபார்மேட் எல்லாமே வண்ண எழுத்துக்கள், ஏன்னா நம்ம புத்தகத்தில் வண்ண எழுத்துக்களில் பிரிண்ட் பண்ண முடியாது. ஸோ பிடிஎஃப் வந்து A4 சைஸில் வண்ண எழுத்துக்களால் நான் வந்து அதை க்ரியேட் பண்ணியிருக்கேன். இப்போ இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக பிரிண்ட் எடுத்து அனுப்புறதை காட்டிலும் பிடிஎஃபாகவே அனுப்பும் பொழுது நீங்கள் உங்கள் வீட்டு பிரிண்டர்லேயோ அல்லது நீங்கள் ஏதோ ஒரு கடையிலேயோ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான படிவங்கள், ஈஸியாக புரிகிற மாதிரியான ஏதாவது அட்டவணைகள், இந்த வேறுபாடுகள் தொடர்பான விஷயங்கள் எப்படி ஒரு கிளாரிஃபை வரணும், எளிமையாக இதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏதானும் புதுசாக உருவாக்குறதோ அல்லது புத்தகத்தில் மிஸ் ஆன விஷயங்கள் ஏதாவது ஒரு விஷயங்கள் பிடிஎஃப்பில் நான் ரெடி பண்ணாவோ உங்களுக்கு நான் பிடிஎஃபாக அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதே போல் ஒரு மாதம் முடிந்த பிறகு ஒவ்வொரு ஒரு மாதத்திற்கு பிறகும் கூகுள் கொஸ்டினரிஸ் 100 கேள்விகள் அடங்கிய தேர்வு உங்களுக்கு உங்களை நீங்களே தகுநிலைப்படுத்தி பார்த்து கொள்ளக்கூடிய வகையிலே நீங்கள் எத்தனை டிக் பண்ணுறீங்களோ எல்லாம் எஸ்ஆர் நோ தான், 4 சூஸ் the best answer மாதிரி 4 பதில் கொடுத்து கேட்குற மாதிரி அது கூகுள்லேயே ஆன்சர் இருக்குது, கொஸ்டின் ஆன்சர் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்கேன். அது உங்களுடைய தகுநிலையை நீங்களே சரி செய்து பார்த்துக்கலாம். 100 கொஸ்டின் முடித்தோடனே மார்க்கு உங்களுக்கு நீங்களே பார்த்துக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட சில விஷயங்கள் உங்களை மென்மேலும் படிநிலைகளுக்கு உயர்த்தக்கூடிய அம்சங்கள் நிறைய திட்டம் வச்சுருக்கேன். முடிந்த அளவுக்கு எந்த அளவுக்கு இன்னும் சில விஷயங்களை சிறப்பாக ஆட் பண்ணுமோ அப்படியே ஆட் ஆன் பண்ணிகிட்டே போகலான் இருக்கேன். ஆகையினால் பயன்படுத்திக்கிங்க. இது பாரம்பரிய ஜோதிடம் தொடர்பான வகுப்பு தான். அதே போன்று நம்ம இது வரைக்கும் கிட்டத்தட்ட 4 புத்தகங்கள் அடிச்சிருக்கோம். அது எல்லாமே நான் வந்து ஓரளவுக்கு மாட்ரேட்டாக தான் அடித்தேன். எல்லாமே விற்பனை முடிந்தது, எல்லாமே வாங்கிட்டாங்க. இந்த புத்தகம் பெற்றுக்கொண்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். படிங்க. புத்தகத்தில் ஏதாவது சில குறைகள் தவறுகள் இப்படியும் இருக்கலாம். ஏன்னா நம்ம செய்தது எல்லாமே 100% சரி அப்படின்னு நம்ம எப்பயுமே சொல்ல முடியாது. எல்லா மனிதர்களுக்கும் குற்றம் குறைகள் தவறுகள் இருக்க தான் செய்யும். அதே போல் நம் எழுதிய புத்தகத்திலும் குறைகள் கண்டிப்பாக இருக்கலாம். அது எல்லாமே நான் தேடி பிடிச்சி மறுபடியும் மறுபடியும் பல பேரோட ஃபீட்பேக்லாம் வந்ததன் அடிப்படையிலும் நானே சுயமாக சில விஷயத்தை பார்த்த அடிப்படையிலும் இந்த பயிற்சி புத்தகத்திற்கு அதிக சிரத்தை எடுத்து நான் தயார் பண்ணியிருக்கேன். அது மாணவர்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் இதன் வாயிலாக உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். அதே போல் இந்த புத்தகம் பொது விநியோகம் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இது ஒன்லி ஃபார் ஸ்டூடெண்ட்ஸ். நம்ம கிட்ட யார் படிக்க போகிறாங்களோ அவர்களுக்கு மட்டுமே இந்த 4 புத்தகங்கள் விநியோகம் செய்யப்படும். அது மட்டுமல்லாமல் பெயர் பதிவு செய்தவர்கள் இந்த புத்தகத்தை நேரில் வந்து என்னைக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கோ, அதாவது பிப்ரவரி 1ஆம் தேதி வகுப்பு ஆரம்பிப்பதற்கு முன்னதாக எப்போ உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதோ ஞாயிற்றுக்கிழமை அன்று என்னிடம் முன்கூட்டியே சொல்லிவிட்டு நேரடியாக வந்து என்னுடைய அலுவலகத்தில் பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு மாணவர் ஒரு ஆசிரியர் என்ற வகை, நான் குரு கிடையாது, மறுபடியும் சொல்லிக்கிறேன், நான் குரு கிடையாது, நான் ஒரு சப்ஜெக்டை சொல்லித்தர ஆசிரியர் மட்டுமே. அப்போது ஒரு ஆசிரியர் மாணவர்கள் அப்படிங்கும்போது ஒரு நேரடியாக மாணவர்களுடைய என்ன அவர்களை விரும்புகிறாங்க, அவர்களுடைய அந்த நேர்முகம் அப்படிங்கக்கூடிய ஒரு அறிமுகம் கண்டிப்பாக தேவை. இப்போ கூகுள் மீட்டில் வந்து 10 பேரோ 15 பேரோ நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம அறிமுகப்படுத்தி கொண்டு காலதாமதமாகும்போது மற்றவர்களுக்கு அது இடையூறாக இருக்கும். இப்போ முன்கூட்டியே வகுப்பு ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே அவரவர்கள் பதிவு செய்தவர்கள் என்னிடம் ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் சொல்லிவிட்டு காலை நேரத்தில் எப்போ வேணாலும் வரலாம். வந்துட்டு புத்தகம் வந்த பிறகு என்னிடம் நேரடியாக வந்து தான் பெற்றுக்கணும். கொரியர்லலாம் அனுப்ப மாட்டேன். ஐயா நான் வெளிநாட்டில் இருக்கேன், நான் வேறு ஸ்டேட்டில் இருக்கேன் என்று சொல்பவர்களுக்கு மட்டும் கொரியரில் அனுப்பி வைக்கப்படும். அதர்வைஸ் ஓரளவுக்கு நேரில் வரக்கூடிய சாத்தியம் உள்ளவர்கள் நேரில் வர்றதுக்கு முயற்சி செஞ்சுங்க. குறிப்பாக சேலம் உள்ளிட்ட சுற்றுவட்ட பகுதியில் இருக்கக்கூடிய, இப்போ ஈரோடு இருப்பாங்க, கோயம்புத்தூர் இருப்பாங்க, இந்த சைடில் ஒவ்வொரு ஊர் இப்படி திருச்சி வரைக்கும் இப்படிலாம் இருக்காங்க அப்படின்னா இவர்கள்லாம் முடிந்த அளவிற்கு என்றைக்கு உங்களுக்கு பாசிபிள் இருக்கோ புத்தகம் வந்த பிறகு நேரில் வந்து தான் வாங்குற மாதிரி வரும். முடியாதவர்கள் இப்போ வயதானவர்கள்லாம் இருப்பாங்க, நம்ம அதனால் அவர்களை ஒன்றும் சொல்ல முடியாது. அவர்கள் இந்த மாதிரி என்னால் முடியல, நீங்கள் கொரியரில் அனுப்புங்கன்னு சொன்னால் நம்ம அனுப்பி வைப்போம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேங்க. மற்றபடி பாடம் தொடர்பான விளக்கங்கள், சந்தேகங்கள், இந்த வகுப்பின் சிறப்பம்சங்கள் எல்லாமே நம்முடைய குரூப்பில் நம்ம வந்து எந்த டவுட்னாலும் நீங்கள் கேளுங்க, நான் குரூப் வாயிலாக உங்களுக்கு சொல்ல தயாராக இருக்கேன். ஓகே, இது உங்களுக்கான விளக்கப்பதிவாக எடுத்துக்கொள்ளுங்கள். பதிவு செய்ய விரும்புபவர்கள் இங்கே தெரியக்கூடிய இந்த பாருங்கள் நம்முடைய நம்பர் இருக்குது, இந்த எண்ணுக்கு பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ பணம் தயவுசெய்து அனுப்பாதீங்க, பணம் அனுப்ப வேண்டியதில்லை. சாரி, உங்களுடைய ஊர், உங்களுடைய பெயர் இது மட்டும் எனக்கு அனுப்பி வகுப்பிற்கு பதிவு செய்து கொள்கிறேன்னு நீங்கள் மெசேஜ் போட்டால் கூட போதும். நான் வந்து உங்களுக்கு புத்தகம் அடுத்த மாதம் 10ஆம் தேதி அல்லது 10 to 15க்குள்ளே என் கைக்கு கிடைக்கும். புத்தகம் வந்த பிறகு நம்முடைய குரூப்பில் நீங்கள் எனக்கு பதிவு செய்கிறவங்க எல்லாரையுமே நான் குரூப்பில் ஆட் பண்ணிக்கிட்டே வந்துடுவேன். வந்துட்டு அந்த குரூப்பில் தான் நான் வந்து இன்டிமேட் பண்ணுவேன். நம்ம வந்து யூடியூப்பில் நம்ம அனௌன்ஸ் பண்ணுறதோ தனிப்பட்ட வகையில் அனௌன்ஸ் பண்ணுறதோ சாத்தியம் கிடையாது என்பதை சொல்லிக்கொள்கிறேன் நண்பர்களே. விருப்பம் உள்ளவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.